ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மீன். இந்த மீன் என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா சிசி மீன். இது புட்டை கண்டன்னு சொல்லுவாங்க தமிழில். நம்ம அண்ணாவையும் இவரும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சூப்பராக க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. மீன் எப்படி பார்த்தாலும் ஒரு நாலரை கிலோ இருக்கும் மீன்.
சுட்டுட்டியா?
ஐயோ, இன்னும் இல்லைங்க.
நாளைக்கு சுடுவியா?
கண்டிப்பா.
சுட்டா தலை எனக்கு.
சரிங்க.
எப்படியோ க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காரு. இருக்கிறதுலே தலை தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனில் தலை ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி அருமையாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக பீஸை போட்டுன்னு இருக்கிறாரு. தலையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் என்ன, உடம்ப தான் கட் பண்ணணும். உடம்ப கட் பண்ணி பார்த்தா அப்பா, இதுதாங்க முட்டை. பார்த்தீங்களா, மீனோட முட்டைங்க இது. எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ இருக்குங்க இது. எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி மீன் முட்டை கூட நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், இதுவும் நல்லாயிருக்கும். முட்டை எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்லாம், இதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட. அப்பா, எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அப்புறம் நம்மளும் ஃப்ரை பண்ணுற மாதிரி கட் பண்ண சொல்லிட்டோம்.
சார்பாக போலீஸ்.
சும்மா ஜம்முன்னு சூப்பராக கட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு பாருங்களேன். நீங்களே கட் பண்ணுறது தானே. இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அதுவும் இது வேற கொழுப்பு அதிகமாக இருக்கும், கண்டை இல்லை, பயங்கரமான கொழுப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தி இந்த மீன் எல்லாமே நம்ம உடம்புக்கு. பாருங்கள், கரெக்டாக பிளான் பண்ணிட்டோம். முட்டையை வறுக்க வேண்டியது தான். அப்புறம் மீனும் ஃப்ரை பண்ண போகிறோம். தலையெல்லாம் சேர்த்து ஒரு குழம்பா வைக்க போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கட்டிங்கும் அதுக்கேற்ற மாதிரி அண்ணன் கட் பண்ணி கொடுத்துட்டாரு பாருங்கள். இதுக்கு மேலே என்ன, சமைக்க தான் டைம் இருக்கணும். சமைச்சு செஞ்சு சாப்பிட வேண்டியது தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.